Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட udanevizhithamizha Priyakumar அவர்கள் தான் நம்ம இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பரத். நல்லா இருக்கேன் பரத்.
ஓகே, ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு நாம் தமிழர் கட்சி வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் வாங்க வாக்குகளை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. மறுபுறம் வந்து பெரியார் வந்து விரட்டி அடித்து விட்டார், எங்களோட தடியை பார்த்தீங்களா அப்படின்னு திமுக தரப்புல, திக தரப்புல, அதாவது வலதுசாரிகள், சாரி இடதுசாரிகள் இவங்க எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க ஃபர்ஸ்ட்?
முதல்ல நாம் தமிழர் தரப்புன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? நாம் தமிழர் தரப்புல வந்து பெரிய சாதனை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்ற மாதிரி நான் பார்க்கல. ஆனா நிச்சயமாக ஒரு கணிசமான வளர்ச்சி, இதை ஒரு நேர்மறையா பாக்குறாங்க, ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நான் பாக்குறேன். போன தடவை 10,000 வாக்குகள், இன்னைக்கு அப்படியே ஒரு 24,000 வாக்குகள் அப்படின்றது 6%ல இருந்து 15% அப்படின்றது உண்மையிலேயே ஒரு பாசிட்டிவான ஒரு வளர்ச்சியா தான் நான் பாக்குறேன். பொது தேர்தலோடு ஒப்பிடும் போதே கூட இடைத்தேர்தலுடைய வாக்குகள் அதிகமா இருக்கிறது ரொம்ப ரேர். எப்பயுமே வந்து இடைத்தேர்தலில் வாக்குகள் குறையும். ஒரு கட்சி தான் மொத்தமா ஆக்கிரமிச்சு மொத்தத்தையும் அள்ளிட்டு போற மாதிரி இருக்கும். அதனாலதான் நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கட்சிகளா இருக்கக்கூடிய கட்சிகளே, 30-40 வருஷமா இருக்கக்கூடிய கட்சிகளே இதெல்லாம் வேலைக்கே ஆகாதுன்னு புறக்கணிச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அது அப்படி எப்படி நடக்கும்னு தெரியும். அப்படிதான் அதிமுக கூட புறக்கணிச்சுட்டு போறாங்க.
இல்ல இப்ப கேள்வி அதுதான்.
ம் ம்
இப்ப அதிமுக, தமிழக வெற்றி கழகம், பாஜக இவங்க எல்லாருமே புறக்கணிச்சிட்டாங்க. இப்ப புறக்கணிக்கப்பட்ட வாக்கு அப்படின்றது கொஞ்சம் நாம் தமிழருக்கு விழுந்திருக்கும்.
ம்
சிலது வந்து சரி ஓகே ஆளும் கட்சி அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம்
ஆனா இத்தனை கட்சிகள் புறக்கணித்தும் நாம் தமிழர் கட்சி வந்து 23,000 வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் வெற்றிக்கான ஒரு அங்கீகாரமா நம்ம எப்படி பார்க்க முடியும்?
முதல் விஷயம், அவங்க புறக்கணிச்சதுனால அவங்களுடைய வாக்குகள் நாம் தமிழருக்கு வந்திருக்கும் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் இருக்குல்ல. மேலோட்டமா பார்த்தா ஆமா இல்ல அப்படிதானே வரணும், திமுக அவங்களுக்கு பிடிக்காது, அப்ப யாருக்கு போடுவாங்க, அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் அப்படின்னு தான் தோணும்.
ஆமா.
ஆனா தேர்தல் அப்படி நடப்பது இல்லை, இடைத்தேர்தல் அப்படி நடக்கிறது இல்லைங்க. இப்ப அதிமுக ஒரு சைக்காலஜி இருக்கும், நாம போட்டி போடல, நாம் தமிழர் அந்த இடத்துல போட்டி போடுறாங்க, அவங்கள போடாதன்னு நம்ம சொல்ல முடியாது. திமுக ஆல்டர்னேட்டிவ் அவங்க நிக்கிறாங்க. வழக்கமா திமுக ஆல்டர்னேட்டிவ்னாலே நாம தான், நாம இருக்க வேண்டிய இடத்துல இப்ப அவங்க நின்று 40,000 50,000 ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா அப்ப நம்ம எதுக்குன்ற ஒரு கேள்வி வந்துடாது.
கண்டிப்பா.
அதிமுக காரங்களுக்கு தோணாதா?
ம்.
அப்ப அவங்களுடைய ஓட்டர்ஸ் அவங்க போட விடுவாங்களா? அதெல்லாம் பட்டுன்னு அப்படியே தீ பரவுற மாதிரி பரவிடும் அவங்களுடைய ஓட்டர்ஸ் மத்தியில. இல்ல போட்டுறாதீங்க, நீங்க ஓட்டே போடலாம்னு பரவாயில்ல, இல்ல திமுக போடுங்க, தப்பு இல்லை, அது பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா இவங்களை வந்து பெருசா காட்டிடக்கூடாதுன்றதுல அதிமுக கான்சியஸா தான் இருப்பாங்க. இதுக்கு நல்ல உதாரணம் இதுக்கு முன்னாடி நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். அதுலயும் அதிமுக போட்டி போடல. பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல வந்து அண்ணன் seeman அவர்கள் ஓட்டு கூட கேட்டிருந்தாங்க அதிமுக நண்பர்கள் கிட்ட.
ஆமா.
ஒரு ஆர்ப்பாட்டம் அதிமுக நடத்திட்டு இருந்தாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி சார்பில் பிரமுகர் இது நிர்வாகிகள் போயிட்டு ஆதரவு கூட தெரிவிச்சிருந்தாங்க அந்த போராட்டத்துக்கு. அப்பயுமே அதிமுக வாக்குகள்லாம் எதுவும் நாம் தமிழருக்கு இப்படி டிரான்ஸ்ஃபர்லாம் ஆக கிடையாது.
ம். புரியுது.
அதனால வந்து இது நாம் தமிழருக்காக மைக் சின்னத்தை தேடி சென்று அண்ணன் seeman அவர்களுடைய கொள்கைக்காக, பேச்சுக்காக அந்த வேட்பாளர் அவர்கள் ஒரு ஒருத்தரையாக சந்திச்சு சந்திச்சு பேசி ஓட்டு கேட்டதுடைய விளைவாக கிடைத்த வாக்குகள் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அதுல 2 மடங்கு இரட்டிப்பான வாக்குகள் கிடைச்சிருக்குது. இதுல இவ்வளோ பேருமே களத்துல இல்லை அப்படின்னும் போது பாதி நீங்க அப்படியே அள்ளிட்டு வந்துட முடியாதா அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா சும்மா யோசிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், பிராக்டிக்கலா அப்படி இல்லை. இப்ப நாம் தமிழருக்கு ஒரு ஓட்டுக்கு எடுத்துக்கலாம். ஒரு ஓட்டு நாம் தமிழருக்கு வரும் அப்படின்னா அதுக்கு நடுவில் ஒரு 10 செக் போஸ்ட் போட்டுருவாங்க திமுக. ஓகேவா? நீங்க இப்படிதான் பார்க்கணும். அதை 10 தடை போட்டுருவாங்க. அது பணமாகட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தம், ஜாதி, எத்தனையோ தடைகளை போட்டு அவங்கள வந்து தடுத்து ஒண்ணு திமுக போடணும், இல்லையா போடாம வீட்லயே இருந்துக்கணுன்ற இடத்துல அவங்க நிறுத்த பார்ப்பாங்க. இந்த 10 தடையும் தாண்டி வந்து ஒரு விரல வந்து இப்படி குத்தணும். அப்படி 24,000 விரல் வந்து குத்தி இருக்குதுங்க மைக் சின்னத்துக்கு. ஆனா திமுகவுக்கு வந்த ஓட்டுகள்ன்றது அப்படிப்பட்ட வாக்குகள் இல்லை. சரியா? ஒண்ணு ஆளுங்கட்சி இன்னொரு வருஷம் ஆட்சியில் இருக்க போறாங்க. இப்போதைக்கு இவங்களை வர வைக்கிறது தான் ஏதோ கொஞ்சம் நெஞ்சமாச்சு. அந்த கடைசி ஒரு வருஷம் என்னைக்குமே ஒரு கட்சி நல்லா செய்யும்னு சொல்லுவாங்க ஆளுங்கட்சி.
ஆமா.
மொதல் 3 வருஷம் ஆட்டம் ஆடுவாங்க, 4வது வருஷம் 5வது வருஷம் தான் ஏதோ கொஞ்சம் கிள்ளியாவது கொடுப்பாங்க தேர்தலை சந்திக்க போறோன்ற பயத்துல அப்படின்ட்டு. அதை ஏன் கெடுக்கணும்? 4 வருஷமா தான் ஒன்றும் நடக்கல, இந்த ஒரு வருஷமாச்சும் நடக்குமா? அவங்களும் நிறைய ப்ராமிஸும் பண்ணியிருப்பாங்க அந்த லோக்கல் பாலிட்டிஷியன்ஸ், இந்த ஒரு ஹோப்புக்காக பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம காசு பணம் இப்படின்னு பல ஃபேக்டர் இருக்குது. கள்ள ஓட்டுன்னு ஒரு முக்கியமான ஃபேக்டர் ஒன்று. நீங்க கிட்டத்தட்ட 70,000 பேருக்கு மேல அபிஷியலா ஓட்டு போடல பரத் இந்த தேர்தலில்.
ஆமா.
அதுல 1,54,000 ஓட்டு பதிவாயிருக்கிறதா சொல்றாங்கல்ல, அதுல கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. அதுல உண்மையிலேயே 1,54,000 மனிதர்கள் வந்து ஓட்டு போட்டாங்களா, 1,54,000 இண்டிவிஜுவல்ஸ் வந்து ஓட்டு போட்டாங்களான்ற கேள்வி எனக்கு இருக்குது.
ஏங்க, எந்த ஒரு இடைத்தேர்தலுமே, அதாவது எந்த ஒரு தேர்தலும் நடக்காத சம்பவம் இந்த இடைத்தேர்தல் நடந்தது. என்னன்னா, திமுக சார்ந்த உடன்பிறப்புகள் வந்து நாம் தமிழர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அவங்க வந்து கள்ள ஓட்டு போட்டாங்க, நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், நாங்க புடிச்சிட்டோம், வெளியூர்ல இருந்து ஆள் இறக்கிட்டாங்க அப்படின்ட்டு.
அது அப்பட்டமான அவதூறுன்னு சொல்லி அப்பயே அதுக்கு என்ன விஷயம் நடந்தது அப்படிங்கிறத பத்தி எல்லாம் கூட எல்லாமே பேசிட்டாங்க.
ம். ம்.
கள்ள ஓட்டு போட்டது யாருன்ட்டு உலகத்துக்கு ஏங்க ஒரு பூத், நான் ஏற்கனவே போன இன்டர்வியூலேயே சொன்னேன், பூத்துல இவங்க ஒருத்தரும் 2 பேரும் இருப்பாங்க, அது நம்மள மாதிரி பசங்க இருப்பாங்க.
சரி. ம்.
அவங்க ஒரு ஒருத்தரும் எப்படி பவுன்சர் மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க, ஒரு 4 பேர் 5 பேர். எங்க போய் நீங்க ஒன்னும் உண்மையிலே நீங்க கரப்டட் மைண்டோட இருந்தா கூட நீங்க அப்படிலாம் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அவங்க டாமினேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அண்ட் அரசு ஊழியர்கள் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடியவங்க அவங்க ஒரு வேலை பார்ப்பாங்க. அதை விடுங்க, அதை ஏன் டீட்டெயிலாக பேசிக்கிட்டு, சரிங்களா? அதனால வந்து அது எப்படி நடக்கும்னு நமக்கு தெரியும். அப்போ 1,54,000 ஓட்டு பதிவானதுல உண்மையில் பதிவான வாக்குகள் அப்படின்றது கண்டிப்பா அதுலயும் சில ஆயிரங்கள், சில பல ஆயிரங்கள் குறைவா தான் மனிதர்கள் நேரடியா இண்டிவிஜுவல்ஸா போட்ட ஓட்டெல்லாம் இருக்கும். சில பல ஆயிரங்கள் வந்து மொத்தமா போய் குத்தன ஓட்டுகளா இருக்கும், கள்ள ஓட்டுகளா இருக்கும்.
சரி. இப்போ திமுகவுடைய வெற்றிக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
திமுக வெற்றி காரணம் இது எல்லாமே தாங்க, ஒரு காரணம் எல்லாம் கிடையாது.
ம். ம்.
ஆனா ஒரு காரணம் மட்டும் இல்லைன்னு நான் உறுதியா சொல்லுவேன், ஈவேரா.
எது?
என்னங்க?
அதெல்லாம் இல்லை, அது இல்லை.
ம். ஆ.
இந்த 4 வருஷம் நல்லாட்சி பண்ணணும்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் இல்லை.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைச்ச வெற்றி, அந்த வேட்பாளருடைய முகராசிக்கு கிடைச்ச வெற்றி, ஈவேரா அவர்களுடைய தாடிக்கு கிடைச்ச வெற்றி, எதுவுமே கிடையாதுங்க.
ம். ம்.
முழுக்க முழுக்க இந்த கடைசி ஒரு வருஷம் ஏதாச்சும் நடக்குமான்ற அந்த ஏக்கம், 4 வருஷம் ஒண்ணுமே நடக்கலையே அப்படிங்கிற ஏக்கம். அடுத்து பணம். அடுத்து போல பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி பகச்சிக்க கூடாதுங்கிற ஃபேக்டர்.
பணம் போனா நம்மளும் எத்தனை தேர்தலுக்கு தான் நம்மளும் சொல்லிட்டு இருக்க போறோம்.
எத்தனை தேர்தலுக்கு இவங்க பணத்தை கொடுத்துட்டே இருப்பாங்களோ அத்தனை தேர்தலுக்கு சொல்லிட்டே இருக்கணும் பாரு.
ம்.
இது வந்து நம்ம கண்டிப்பா இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இப்போ ஒரு சமீப காலமா நானும் பாக்குறேன், இந்த எலெக்ஷன் இந்த ஓட் கவுண்டிங் நடக்கும்போது இந்த பணம் அப்படின்ற குற்றச்சாட்டை நாம் தமிழர் போன்ற கட்சிகள், இந்த மாதிரி பணத்தை செலவு பண்ணாத கட்சிகள் ஓட்டுக்காக எடுத்து வைக்கும்போது பெரிய பெரிய பொசிஷன்ல உட்காந்துட்டு இருக்கிற அந்த நெறியாளர்கள், அந்த ஊடகத்தில் இருக்கக்கூடியவங்க கூட பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு இதே சொல்லுவீங்க, அதெல்லாம் இருக்கு ஓகே எல்லாம், ஆனாலும் நீங்க ஜெயிச்சிருக்கணும் இல்ல.
ம். ம்.
என்னங்க லாஜிக்? ஒரு மாசத்துக்கு முன்னாடி பரத் ஒரு குத்து சண்டை போட்டின்னு நினைக்கிறேன், ஒலிம்பிக்லயோ எதுலயோ 1 கிலோ எக்ஸ்ட்ரா வெயிட் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க.
ம். ஆமா, ஆமா.
ஏன்னா போட்டிங்கிறது ரொம்ப ஃபேரா இருக்கணும், ரொம்ப சரியா இருக்கணும்னு சொல்லி 51.4 கிராம் எதுவும் இருந்தாங்கன்னு சொல்லி தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க.
ம்.
ஓட்டப்பந்தயம் இருக்குது, 10 பேர் அந்த ஓட்டப்பந்தயத்துக்குன்னு ஒரு கேட்டகரி வச்சிருப்பாங்க. அந்த கேட்டகரியிலும் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஊக்க மருந்து அது இதெல்லாம் சாப்பிட்டுருக்க கூடாது, எல்லாரும் ஒரே மாதிரியானவங்களா இருக்கணும். ஒரு குத்து சண்டைனா 2 பேரும் ஒரே வெயிட் கேட்டகரியா இருக்கணும். ஏன் இவ்வளவும் இருக்குது? ஏன்னா அது ஃபேரா இருக்கணும். அப்போ ஒரு விளையாட்டுக்கு ஒரு மெடல் ஒரு ப்ரைஸ்ன்னு கிடைக்கக்கூடிய ஒரு விளையாட்டுக்கே நம்ம இவ்வளோ கரெக்டா இருக்கணும்னு, அது நியாயமா நடக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள், அது ஒரு பெரிய செய்தியாக எடுத்து விவாதிக்கக்கூடிய ஊடகங்கள், ஆமா அதுதான முறைன்னு சொல்லி பேசக்கூடிய வாய்கள். தேர்தல் அப்படிங்கிறது மனிதர்களுடைய நேரடி வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, மக்களுடைய நேரடி வாழ்வியல் சம்பந்தப்பட்டது. ஒன்னொன்னு ஒன்னொன்னு நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அடங்கி இருக்கிற ஒரு விஷயம் தான் அரசியல், தேர்தல் அப்படிங்கிறது. இந்த காலத்துல இந்த ஃபேரான போட்டி இருக்கணுங்க. நம்ம ஒன்றும் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்கும் வந்து நம்ம பெரிய லெவல்ல நம்ம வைக்கணும்னா எந்த மாதிரியான இதெல்லாம் வைக்கிறாங்கன்னா எல்லாருக்கும் நம்பர் கொடுங்க, நீங்க வந்து சிம்பிள் கொடுக்காதீங்கன்ற அந்த அளவுக்கு கூட வேணாங்க, அந்த அளவுக்கு கூட போக வேணாம். அவங்களுக்கு வச்சிருக்கிற ஓட் பர்சன்டேஜ் அவங்க வச்சிருக்கட்டும், இவங்களுக்கு வச்சிருக்கிற ஓட் பர்சன்டேஜ் இவங்க வச்சிருக்கட்டும், அவங்கவுங்க பரப்புரை அவங்கவுங்க பட்டு குறைஞ்சபட்சம் பணம் கொடுக்காம எல்லாருமே நேர்மையா ஒரே மாதிரி அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட செலவுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஒரு ஒரு வேட்பாளர் இவ்வளவுதான் செலவு பண்ணணுன்றது, இதை மட்டும் செலவு பண்ணி தேர்தலை சந்திக்கிறத உண்மையிலேயே இந்த சிஸ்டம் நினைச்சா உறுதி செய்ய முடியாதா?
ம்.
இந்த சிஸ்டம் உடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமா அது இல்லை. அப்ப கண்ணு முன்னாடியே ஒரு பச்சை படுகொலை ஒண்ணு நடக்குது, கண்ணு முன்னாடியே ஒரு அநியாயம் நடக்குது. ஒரு ஓட்டப்பந்தயத்துக்கு நம்ம வந்து இது வந்து நியாயம் பேசுறோம், ஒரு குத்து சண்டைக்கு நம்ம நியாயம் பேசுறோம். ஆனா நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிற அரசியல்ல வந்து இதை நம்ம நார்மலைஸ் பண்றோம். அது இருக்குந்தான்பா, அதையும் மீறி ஓடுப்பா. இது எப்படி இருக்குதுன்னா, ஒருத்தன் ஊக்க மருந்து சாப்பிட்டுவான், 2 பேருக்கு ஓட்டப்பந்தயம், ஒருத்தன் ஊக்க மருந்து சாப்பிட்டு நிற்பான், இன்னொருத்தன் கை காலை கட்டியும் போட்டுருவீங்க, அதுக்கப்புறம் 2 பேரையும் ஓட சொல்லுவீங்க.
தோத்துட்டான், இந்த ஊக்க மருந்து சாப்பிட்டவன் ஜெயிச்சிட்டான். நீ என்னதான் உன் கை காலை கட்டி போட்டிருந்தாலும், என்னதான் அவன் வந்து ஊக்க மருந்து சாப்பிட்டு இருந்தாலும் நீ ஜெயிச்சிருக்கணும்ல அப்படின்னா அது எவ்வளவு ஒரு மனிதத்தன்மையற்ற ஒரு விவாதம். இந்த விவாதத்தை தான் ஊடகங்கள் பண்ணிட்டு இருக்குதுன்னு நான் பாக்குறேன் பாரு.
சரி, அப்போ
எத்தனை தடவை அவங்க இந்த மாதிரியாக முறைகேடுகள் நடக்குதோ அத்தனை தடவையும் அதை நாம் குற்றமாக சொல்ல வேண்டும். 100 தடவை நடந்துருச்சுன்றதுனால அதுக்கு பழகிக்க கூடாது. அதை ஒவ்வொரு தடவையும் உரக்க சொல்லணும், இது தப்புன்னு சொல்லி சத்தமா சொல்லணும், மக்களுக்கும் கேட்கிற மாதிரி சொல்லணும் பரத்.
இல்ல, இப்ப பணம் கொடுத்தாங்கன்ற ஒரு விஷயத்த நீங்க முன்வைக்கிறீங்க. இப்ப அவங்க களத்துல இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நபர்களுக்கும் தெரியும் இல்லையா பணம் டிஸ்ட்ரிபியூட் ஆகுதுன்ட்டு.
ம் ம்
ஏன் அவங்க நியாயப்படியா போயிட்டு இங்க இருக்கக்கூடிய லீகல் சிஸ்டம் வந்து அணுகி இருக்கலாம்ல?
இப்போ இதுக்கு முன்னாடி இது மாதிரி அடங்குனதே இல்லை, புகார் கொடுத்ததே இல்லை.
ம். ம்.
நீங்க பாக்குறீங்க, இந்த தேர்தல் நடக்கிறது, அதாவது பரப்புரை ஆரம்பிச்சதுல இருந்து வாக்குப்பதிவு அன்னையிலிருந்து கடைசியில வாக்கு எண்ணிக்கை அப்ப வரைக்குமே பாத்தீங்கன்னா பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, போராட்டம் போராட்டம் போராட்டம். அந்த வேட்பாளரே நின்று அங்க நின்றுட்டு அந்த அதிகாரி கிட்ட கதறதையும் கூப்பையில போடுறதையும் நீங்க பாத்துட்டு தான் இருக்கிறீங்க. என்னத்தை போய் புகார்னு வேற இப்ப எழுதி 80 சீட்ல கொடுத்தா உடனே ரைட்டு அபிஷியலி ரிசீவ்ட், இப்ப பாடுறா எங்க பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பண்ணிடுவாங்களா? ஏன் பண்றது? அதனால வந்து தெரிஞ்ச விஷயம் தான். இதை வந்து நம்ம சீரியஸா தான் பேசணும்.
ம்.
இது பணம் கொடுக்கறது கேடுகட்ட கேவலமான விஷயம். இதுல ஜெயிச்சுட்டு டான்ஸ் போடுறான் பத்தியா பட்டாசு வெடிச்சு, அவன் அதை விட கேவலமானவன்.
இல்ல சரி, என் கேள்வி அடுத்துதான்.
இதெல்லாம் வந்து மதிக்கவே கூடாது. ம்
இப்போ திமுகவுடைய வேட்பாளர் என்ன சொன்னாருன்னா, நாங்க நாம் தமிழர் பொருட்டாவே மதிக்கல, அது எதிரியாவே பார்க்கலாம் சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு வெற்றி கொண்டாட்டம்ட்டு வெடி வெடிச்சு கொண்டாடுறது, இந்த மாதிரி சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
ம் ஆமா, நான் வந்து அவங்க வெடி வெடிக்கிட்டும் வெடிக்காம போட்டுங்க.
ம்.
வெடி வெடிக்கிறதா இருந்தாலும் நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன், இப்பயும் அதான் சொல்றேன். வெடி வெடிக்கும் போது வேட்டி கட்டக்கூடாது, பேண்ட் போட்டு வெடிங்க.
என்ன? சரி
எல்லாம் ஒரு பாதுகாப்பு நலன்கள் இருந்தாங்க. திமுக இருந்தாலும் நம்ம சொந்தக்காரங்க தானே. அதனால இது எப்பயுமே நம்ம சொல்லக்கூடியதுதான்.
சரி.
பல வீடியோக்கள் நான் சொல்லிக்கிறேன்.
ம். ம்.
அது பார்த்தேன் நேற்று கூட சில வேட்டி கட்டிட்டு சில பீசுகள் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்குது, ராக்கெட்லாம் விடுது, வேண்டாம், அதை நான் தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி வந்து வெடிக்கிட்டோம் பண்ணட்டும், கூச்சம் இல்லாம வெடிக்கிறாங்க.
ம்.
இந்த தேர்தல் போட்டி போட்டது ரெண்டு கட்சி, ரெண்டு கட்சி தான்.
சரி.
இது முன்னாடி சரி அதிமுக போட்டி போட்டாங்க, அவங்க போட்டாங்க, இவங்க போட்டாங்க, சரிப்பா அப்படின்னா கூட நீ ஏதோ பண்ண ஒரு பயத்துல பண்ண. போட்டி போட்டது ரெண்டு கட்சி, அது நாம் தமிழர் கட்சி, பண்ண மாட்டாங்க, பணம் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும். எனவே இந்த ஒரு தேர்தலையாச்சும் அப்படி சந்திச்சுட்டு தான் போறத, இதுக்கு ஏன் அப்படி உருண்டு புரண்டு என்னென்ன வேலையெல்லாம் பண்ணணுமோ பண்ணிட்டு வெக்கமே இல்லாம அந்த கப்பில் எழுதிட்டு வடிவேல் தலைமையில வச்சு டான்ஸ் ஆடிட்டு போவார்ல, அந்த மாதிரி ஆடிட்டு கடைசியில இது ஈவேரா அவர்களுக்கு கிடைச்ச வீட்டுன்னு அந்த கப்பை தூக்கி ஈவேரா கிட்ட வேற கொடுக்குறாங்க. அவரும் வெக்கமே இல்லாம வாங்கி வச்சுக்கிறாரு போல இருக்குதுங்க. உயிரோட இருந்திருந்தாருன்னா வாங்கி வச்சிருப்பாரு, கொடுங்கடா அப்படின்னு சொல்லி.
அப்ப இல்லையா?
இதை நான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஒருவேளை இப்ப இது இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு கடைசியில இந்த வெற்றி ஈவேரா அவர்களுடைய வெற்றி அப்படின்னு சொன்னாங்கன்னா, மேலோகத்துல காந்தி தாத்தா என்ன பண்ணிருப்பாருன்னா தாடி முறுக்கி பிடிச்சி யார்கிட்ட இது எனக்கு கிடைச்ச வெற்றி சரியா, அதாவது ஏன் நான் தான் காரணம் முழுக்க முழுக்க அந்த ஏரியால இப்போ 1,10,000 ஓட்டு விழுந்திருக்குது அப்படின்னா அது என் முகத்துக்கு வந்த ஓட்டு. உங்களுக்கு வந்த ஓட்டு பாருங்க 144 திருமுருகன் காந்தி வாங்கி வச்சிருக்காரு, அதுதான் நீங்க கிளைம் பண்ணிக்கணும்.
ம்.
தேவையில்லாம கிரெடிட்டை நீங்க திருடிட்டு போறீங்கன்னு சொல்லி அங்க ஒரு சண்டை வந்திருக்கும். உண்மையிலேயே அப்படிலாம் இருந்து அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேர்லாம் பேசிக்க முடியும்னா அது கூட நடக்கும் பாருங்க.
இல்ல.
அந்த அளவுக்கு தான் இருக்குது இந்த தேர்தல்.
இப்ப 2 பெரிய கட்சிகள் வாங்கின ஓட்டுகளை தாண்டி அங்க இன்னும் ஒரு 2 சமூக போராளிகள், ஒண்ணு வந்து திருமுருகன் காந்தி, இன்னொரு சைடு தமிழா தமிழா பாண்டியன். இவங்க 2 பேருக்கும் நடந்த போட்டி அப்படின்றத எப்படி பாக்குறீங்க?
திருமுருகன் காந்தி ஜெயிச்சிட்டாரு.
ஈஸ்வரா.
ஆமாங்க, இவர் 129 ஓட்டு.
சரி.
இந்த 129 ஓட்டு வாங்குறதுக்கு ஒரு தடவை என் மனுஷன் நான் உண்மையிலே பயந்துட்டேன். ஏன்னா எனக்கும் சம்டைம்ஸ் வந்து இந்த பிபி இஷ்யூஸ்லாம் நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கிறேங்க. ஒரு மாதிரி தலை சுத்தும், ஒரு மாதிரி பண்ணும், கொஞ்சம் நம்ம ஹைப்பர் டென்ஷன் ஆயிட்டோம்னா அந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நடுங்குது, கை கால்லாம் நடுங்குதுங்க, பதறாப்புல, அவ்வளோ கோபத்துல கத்துறாரு. சேர்றா அவ்வளோ பேச்சு பேசினாரு, எவ்வளோ ஓட்டு போட்டாங்கன்னா 129 பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு ஓட்டு கண்டிப்பா அவரு தான் இருக்குமா? அவரு இப்போ போட்டி போடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஓட்டு இருக்கும்ல, அப்போ ஒரு ஓட்டு அவரு தான் இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
மொத்தம் 129ங்க. இந்த பக்கம் திருமுருகன் காந்தி வேட்பாளர் வந்து 144 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இப்போ இது ரெண்டையும் கூட்டணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்க, தந்தை பெரியாருக்கு மொத்தமே 144 ஓட்டு தானான்ட்டு. கிடையாது, இதோட சேர்ந்து 129 கூட்டுங்க, ஒரு 250 60 வருது இல்லையா, அது தந்தை பெரியார் அவர்களுடைய வாக்கு அப்படின்னு சொல்லி அவங்க தாராளமாக கிளைம் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அதை தாண்டி இப்போ இதை பத்தி கேள்வி கேட்ட உடனே 144 தான் நீங்க வாங்கிறீங்கன்னு சொன்ன உடனே டக்குன்னு அந்த வேட்பாளருங்க ஆயிரம் தான் இருந்தாலும் வெண்ணிலா அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கால்குலேட்டர் சின்னத்துல நிக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து நாங்கள் பரப்புரை போறோம்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு அந்த அம்மாவும் வந்து அவங்களுடைய சின்னத்தை கையில வச்சுக்கிட்டு அந்த வண்டியில் நின்றுட்டு இருந்தாங்கல்ல, டக்குன்னு ஓட்டு கம்மியா வந்த உடனே அட அது டம்மி வேட்பாளருங்க, சுந்தரவல்லி அவர்களுடைய பதிவு, அது டம்மி வேட்பாளருங்க, சும்மா நாங்கள் டம்மியா வேட்பாளரை போட்டு சீமான திட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பதிவு போடுறாங்கங்க.
அவங்கள இழிவுபடுத்துறாங்க.
நினைச்சு பாருங்க, ஒரு வேட்பாளரை போட்டு ஓட்டு கேட்குற, நீ ஒரு 1000 ஓட்டு வரும்னு எதிர்பார்த்திருப்ப, வரல. 140, உன் பரப்புரை லட்சணத்துக்கு 140 ஓட்டு தான் வந்துச்சு. அதுக்கு அந்த வேட்பாளரை கேவலப்படுத்துவியா நீ? உடனே அது டம்மி வேட்பாளர் அப்படின்ட்டு அடுத்த தடவை போய் கேட்டு பாரு, வாங்க நான் பரப்புரை பண்றேன் நீங்க நில்லுங்கன்னு சொல்லி செருப்பை கொண்டு அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா?
சரி, வேட்பாளர் டம்மி வேட்பாளர், நீ உன் பேச்சுக்கு வருவோம். அப்ப பெரியாருக்கு அங்க ஓட்டே இல்லையா?
அதான் வேட்பாளர் டம்மி வேட்பாளர், அவங்களுக்கு போன அந்த பேச்சாளர் அதோட டம்மி பேச்சாளர், அதனாலதான் ஓட்டு உள்ள.
ம். ம்.
நீ ஏன் வேட்பாளரை சொல்ற? இவர் பெரிய ஐக்கானாச்சே திருமுருகன் காந்தி, வேட்பாளர் உன்னுடைய கூற்றுப்படி டம்மியாவே இருக்கட்டுமே.
ம்.
ஸோ தோழர் சுந்தரவல்லி எப்பேற்பட்ட ஒரு ஐக்கான், இவர் எப்பேற்பட்ட ஐக்கான், ரெண்டு பேரும் சேர்ந்து காம்போலாம் போட்டு பரப்புரை பண்ணீங்களே, என்ன வந்துச்சு?
சரி, எனக்கு என்ன ஒரு நீண்ட நாள் கேள்வி, நான் நிறைய பேர்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். பட் ஒரு தமிழ் தேசியவாதி உங்ககிட்ட முன் வைக்கிறேன். seeman அவர்கள் அரசியல் களத்துல தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயமா மாத்திட்டாரு. திருமுருகன் காந்தியும் தமிழ் தேசியம் தான் பேசுறேன், பட் என்னோட தமிழ் தேசியம் வேற மாதிரியா இருக்கு, நான் பெரியாரை உள்வாங்கிக்கிறேன், அதை தாண்டி பல விஷயங்களை நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லி ஒரு திமுகவுக்கு அப்படி எப்படி எப்படி போகக்கூடிய ஒரு தமிழ் தேசியத்தை கையில வச்சுக்கிறாரு.
அதுவும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு 144 பேரால.
பட்டிருக்கா?
இல்லைங்க, இப்ப நான் என்ன சொல்றேன், அரசியல் களத்துல வலுவா இருக்கக்கூடிய seeman அவர்களை ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு மூத்த தலைவரை ரொம்ப ஒருமையில பேசுறதா இருக்கட்டும், இழிவுபடுத்தி பேசுறதா இருக்கட்டும், இந்த பெரியார் பிரச்சனை வந்தப்போ கூட திருமுருகன் காந்தி ரொம்ப துள்ளினார். இப்ப அவரோட துள்ளலுக்கு கிடைத்த இந்த 141 வாக்குகள் அப்படின்றத நம்ம எப்படி ஒப்பிட்டு பாக்குறது? எப்படி இவர் பேசக்கூடிய தமிழ் தேசியத்தை நம்ம எப்படி கணக்குல எடுக்கிறது?
இந்த கருமத்தை ஏங்க ஒப்பிட்டு பாக்குறீங்கன்னு நான் கேட்கறேன். அதை ஒப்பிடாதீங்க, அப்படியே விட்டுருங்க.
சரி,
அவர் பாட்டுக்கு பேசிட்டு போறாரு. ஏங்க இது மூலமா ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் அவர் கிடைச்சு இல்லைங்க.
ம்.
seeman அவர்கள் ஈவேரா அவர்களை பற்றி எதுவும் பேசாம இருந்திருந்தா ஒரு 4 வருஷமா இந்த கேரக்டர் நீங்க ஞாபகம் வச்சிருந்தீங்களா? திருமுருகன் காந்தி அப்படின்ற கேரக்டர் 4 வருஷமா உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சா?
இல்ல இல்ல.
இல்ல. எங்கேயாச்சும் அவைலபிள் இது மாதிரி ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சா? குறுக்க மறுக்க போறது எதுவும் இல்லை. என் சமீபத்தில் ஒரு பேட்டியில தான் ஐயா ஏகலைவன் கூட சொன்னாங்க, அது 4 வருஷம் அவர் திகார் ஜெயிலில் இருந்தாருப்பா, மக்களுக்காக போராடிட்டு இப்பதான் வந்தாரு அப்படின்ட்டு. அதனால வந்து 4 வருஷம் ஆக்டிவிட்டியே இல்லை. இப்ப ஏதோ இப்படி ஒண்ணு அண்ணன் பேசிட்டாரு அப்படின்னு இவருக்கு ஒரு டாபிக் கிடைச்சி பேசிக்கிட்டு அப்படி இப்படின்னு வந்துகிட்டு இருக்காருல்ல பகுமானமா, அந்த வகையில் அவருக்கு அது லாபம். இவ்வளவுதான் அதிகபட்சமா திருமுருகன் காந்தி அவர்களே நம்ம மதிப்பீடு செய்யறமே தவிர
ஒருவேளை திருமுருகன் காந்தி வேட்பாளர் நின்னு தான் ஜெயிச்சிருப்பாரோ?
ஜெயிச்சிருப்பாரு தமிழ தமிழா பாண்டியங்கிட்ட.
இப்பயும் அவர் ஜெயிச்சிருக்காரு.
அதான் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு சொல்ல வரேன். அதனால வந்து போட்டி அவங்களுக்குள்ளதாங்க. அதனால அதை பத்தி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
சரி.
இதுல நான் கூடுதலா சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறது, இந்த 24,000 வாக்குகள் வந்தது சாட்டிஸ்ஃபைங்கா இல்லை. நம்ம தமிழ் தேசிய எங்களுடைய நண்பர்கள் தரப்புல சில பேருடைய பதிவுகளை பார்த்து நீங்க கேட்ட அந்த கேள்வியை தான் கேட்டிருந்தாங்க, இன்னும் கூட நிறைய வந்திருக்கலாம் இல்லையா அப்படின்ட்டு. அதுக்கு நிறைய சொல்லணும்னா நிறைய காரணங்கள் சொல்லிட்டு போகலாம். வெறுமனே பணம் அப்படின்றத தாண்டி ஒரு இடைத்தேர்தல் எப்படி நடக்கும், ஒரு பொது தேர்தல் எப்படி நடக்கும், அது ரெண்டையும் நம்ம எப்படி பிரித்து பார்க்கணும். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் ஆர்கே நகர் தேர்தல். ஆர்கே நகர் தேர்தல் 2017 நாம் தமிழர் கட்சி வாங்கின வாக்குகள் எவ்வளவு தெரியுமா? 3400 வாக்குகள், அதாவது 2.17 விழுக்காடு.
ம்.
டிடிவி தினகரன் வாங்கினது 90,000 வாக்குகள், 50% மேலே வாங்கியிருந்தார். 3 வருஷம் கழிச்சு பொது தேர்தல் நடக்குது அதே தொகுதியில். அதே அவங்களுடைய அமமுக கட்சி வாங்கின வாக்குகள் எவ்வளோன்னா 1850 ஏதோ, அதாவது 0.99%. நாம் தமிழர் வாங்கினது 21,000 கிட்ட, 20,900 வாக்குகள் வாங்கியிருந்து 12% நெருங்கினாங்க. அப்படின்னும் போது இந்த 3 வருஷத்துக்குள்ள என்ன மாற்றம் நடந்துச்சு? என்ன அப்படி என்ன சரிவை சந்திச்சாரு அவரு? ஒன்றும் கிடையாது. முழுக்க முழுக்க அப்ப இடைத்தேர்தல் அப்படிங்கிறது என்ன மாதிரி ஒரு குத்தகைக்கு அல்லது ஏலத்துக்கு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு கம்பெனி எப்படி அதை நடத்துவாங்க அப்படிங்கிறத தான் நம்ம அது மூலமா எடுத்துக்கிறோம். ஆனா பொது தேர்தல்னு வரும்போது அப்படி 234 தொகுதி அவங்களால அந்த அளவுக்கு பண்ணிட முடியாது.
கரெக்ட்.
அதனால ஆட்டோமேட்டிக்கா அது அப்படி குறையதான் போகுது. அதனால இந்த தேர்தலுக்கு இந்த ஓட்டு, இந்த நம்பர்ஸ் அப்படிங்கிறது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைய வேண்டிய, பெருமைப்பட வேண்டிய ஒரு நம்பர்ஸ் தான் அப்படின்றத நான் உறுதியா சொல்லுவேன் பரத்.
அப்போ பொறுத்திருந்து பார்ப்போம். நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் 2026ல நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி, அதனுடைய புரட்சி எப்படி இந்த மண்ணில் அமைய போகுது அப்படின்னு எங்களோட இணைந்து பல்வேறு கேள்விகளுக்கு மிக சிறப்பு பதில் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, நன்றி பரத்.